பேரிடர் என்று டிஃபைன் பண்ணுறதுக்கு எந்த விதமான ஒரு க்ரைட்டீரியா கிடையாது, ரொம்ப கிளியர் க்ரைட்டீரியா கிடையாது. அது நார்மலி பேரிடர் அப்படின்னு சொன்னால் அது அவனுடைய இயற்கையினுடைய தாக்கம் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த பாதிப்பை சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி மாநில அரசுக்கு இருக்கா, இதில் இது இன்னும் எவ்வளவு நிதி செலவாகும், இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து பேரிடர் அப்படிங்கிறோம். ஆனால் இதில் நேச்சுரல் டிசாஸ்டர், நேஷ்னல் டிசாஸ்டர், அதாவது தேசிய பேரிடர், இயற்கை பேரிடர் அப்படிங்கிறதுடைய டிஃப்ரென்ஸ் கூட தெரியாமல் நிறையா பேர் பேசிகிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்தில். நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. இப்போ இவங்க அவங்கள ப்ளேம் பண்ணுறாங்க, அவங்க இவங்களை ப்ளேம் பண்ணுறாங்க, நம்ம அதுக்குள்ளேயும் நம்ம போக வேண்டாம். நம்ம வந்து என்ன ஆக்சுவலி நடந்திருக்கோ அதை மட்டும் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிர்மலா சீதாராமன் இன்றைக்கி ரொம்ப காட்டமான பதில்களாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நிறையா பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்க கரெக்டாக தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவங்க வந்து இருக்கிறத இருக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். மாநில அரசு கையில் அந்த இது பேலன்ஸ் அமௌண்ட்டு 900 crores இருக்குது. அப்புறம் இதில் வந்து 450 crores கொடுக்குறாங்க, இன்னொரு 450 crores கொடுக்குறாங்க. இது இன் அடிஷன் டு this இந்த 900 crores 25% மாநில அரசு செலவு பண்ணணும். So totally 2000
no no no, இந்த 900 crores வந்து மத்திய அரசுடையது. அந்த 25% மொத்தம் 1200 crores. மற்ற அடுத்த 300 கோடியை வந்து மாநில அரசு போடுவாங்க.
ஓகே what ever, இந்த அமௌண்ட் அவங்க கையில் நியர் அபவுட் 2000 crores அவங்க கையில் இருக்குது. இப்போ இந்த இம்மீடியட்லி அவங்க ஒரு நிமிஷம் பாடு
2000 crores எங்க இருந்து வந்தது? 2000 crores எங்க இருந்து வந்துச்சுன்னு?
நியர் அபவுட் அப்ராக்சிமேட்லி நான் சொல்கிறேன். Okay okay what ever, நீங்கள் மேடம்,
1200 crores sir. அந்த 1200 crores வந்து ஓர் ஆண்டுக்காக மாநிலத்திற்காக SDRF நிதின்னு ஒதுக்கப்படுற நமக்கான பேரிடர் நிதி.
ஆமாம்
அதுல 75% மத்திய அரசுடையது, அதாவது 900 கோடி.
கரெக்ட்
300 கோடி வந்து மாநில அரசுடையது. அது வந்து மாநில அரசுடைய பார்ட்டிசிபேஷன், அவங்க போட வேண்டிய நிதி.
கரெக்ட்,
இப்ப இந்த 900 கோடியில 450 கோடியை முதல் தவணையை கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது தவணையை தான் அட்வான்ஸ் பண்ணுவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை ஃபிளட் முடிந்தவுடன் அறிவித்தார். அதை தான் இன்றைக்கு நிதி அமைச்சரும் சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். இன்னைக்கும் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க, NDRF நிதி குறித்து கேள்வி எழுப்பினாங்க. அதன் பிறகு அந்த 6000 ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்கறது குறித்து கேள்வி, அவங்க கொடுக்கறதுனா கொடுக்கலாம், அதுல நான் கமெண்ட் பண்ணல அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது கரெக்டு தானே. இப்போது இந்த அமௌண்ட்டு எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு இது இருக்குது, வரைமுறை இருக்குது. அதாவது இம்மீடியட்லி அவங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கணும். இப்போ அடுத்த வேலைக்கு ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு துணி இல்லை, துண்டு இல்லை, வேஷ்டி இல்லை, அதான் அவங்களுக்கு கொடுக்கணும். பல பேருக்கு வீட்டில் எதுவுமே இல்லை, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் அவங்களுக்கு திருப்பியும் வாழ்வாதாரம் வாழ்க்கையை நடத்தணும்னு சொன்னால் நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க கொடுத்தாகணும். இதுக்கெல்லாம் தான் அவங்க செலவு பண்ணணும். வேறு இந்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் வேறு கட்டுமான பணிகளுக்கோ சீரடைந்த கால்வாய்களை சரி பண்ணுவதற்கோ அல்லது வேறு ஏதாவது புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கோ, அதாவது கட்டுமான பணிகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இது முதல்ல இதுக்கு செலவு பண்ணுங்கள், நீங்கள் முதல்ல போய் நில்லுங்க. நீங்கள் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ப்ராப்ளம் ரெண்டு சைட்லேயும் இருக்குது. அவங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸ்டேட்டில் கவர்மெண்ட் இருக்குது அப்படிங்கும்போது ஸ்டேட்டில் நாங்கள் இருக்கோங்கிறத அந்த அரசு அவங்க மக்களுக்கு காமிக்கணுமா வேண்டாமா?
மாநில அரசுல 5 அமைச்சர்கள் களத்தில் நிற்கிறார்கள்.
இவர் பாட்டுக்கு டெல்லியில் போய் உட்கார்றாரு.
5 அமைச்சர்கள் களத்தில் நின்றார்கள். ஒரு எம்பி, தூத்துக்குடி எம்பி களத்துல நிக்கிறாங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பி தான் கனிமொழி, அவங்க நிக்கிறாங்க.
மேடம், இவங்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாலேயே முப்படையிலேருந்து எல்லாரும் வந்தாச்சு, ஹெலிகாப்டர் வந்தாச்சு, படகுகள்லாம் வந்தாச்சு, NGOs வந்தாச்சு, RSS வந்தாச்சு, பாரதிய ஜனதா கட்சி வந்தாச்சு.
இருங்க இருங்க சார், ஹெலிகாப்டருக்கு நியூஸ் 7 அடுத்த நாள் இந்த அமைச்சர்கள் 5 பேர் அங்க இருந்தாங்க.
அதுக்கப்புறமா தான் அமைச்சர்கள் அங்கே போகிறாங்க.
சண்டே மதியம், அதாவது News7 தமிழ்ல அப்படி ஒரு செய்தி வெளியிடப்படுது. அங்க இருக்கக்கூடிய சூழலுக்கு NDRF வந்து, அதாவது ஹெலிகாப்டர் கொண்டு வந்தாதான் அங்க முடியும்னு முதலமைச்சரும் ஹெலிகாப்டர் வேணும்னு கடிதம் எழுதினார். அதன் பிறகுதான் ஹெலிகாப்டர் கொண்டு வரப்பட்டது.
வாட்டவர் அவங்க சைட்லேருந்து அவங்க எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்,
இல்ல சார், நான் டைம் லைனை சொல்றேன், உங்களுக்கு டைம் லைனை சொல்றேன்.
மத்திய அரசினுடைய தரப்புலேருந்து எல்லாம் கரெக்ட். நீங்கள் டைம் லைன் சொன்னீங்க, கரெக்டு தான். ஆனால் அமைச்சர்கள் அங்கே போகலைங்கிறது உண்மை.
சார், மத்திய அமைச்சர் வந்து தென் மாவட்டங்கள்ல யாரு பார்த்தாங்க?
நிர்மலா சீதாராமன் அங்கே பாருங்க மேடம், நிர்மலா சீதாராமன் ஏதோ
பிரதமர் வந்தாரா அல்லது மத்திய அமைச்சர்கள் வந்தாங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. மாநில அமைச்சர்கள் செய்யல.
தேவையே இல்லைங்க. அப்புறம் மாநிலத்தில் அரசுன்னு ஒன்று இருக்கா இல்லையா?
நான் மாநில அமைச்சர்கள் போஸ்டுக்கே நான் போகல
மாநிலத்தில் அரசுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? நாங்கள் உங்களுக்கு இருக்கோம் அப்படிங்கிறது அவங்க காமிக்கணுமா வேண்டாமா? தாத்தா வந்து வேஷ்டி மடித்து கட்டிக்கிட்டு நடந்து போனார், புள்ள நடந்து போகிறாரு. இப்போ வந்து பேரனும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர எந்த விதமான
சார். இது வந்து அரசியல் ரீதியான கேள்வி நீங்க சொல்றீங்க கமெண்ட். என்னுடைய கேள்வியான இது வந்து சோசியல் மீடியால எழுதுறதுக்கு நல்லா இருக்கும் சார். பட் என்னுடைய கேள்வி, மத்திய அரசுங்கிற ஒரு பொசிஷன்ல இருந்து மாநில அரசுல அது ஒரு தாத்தா அப்பா பேரன் அந்த கமெண்ட்டுக்குள்ளேயே நான் வரல. மாநில அரசுன்னு ஒன்னே விட்டுருங்களேன். மத்திய அரசுடைய ரோல் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து பார்க்கணும். மாநிலத்துல முதலமைச்சர் 2 நாள் கழிச்சு போனதை கேள்வி எழுப்புகிறார் மத்திய அமைச்சர். அப்ப மத்திய அரசுல இருந்து யாரு வந்து பார்த்தாங்க? இங்க வந்து பார்த்தாங்க இல்லையா சென்னைக்கு, அந்த மாதிரி யார் வந்தா தென் மாவட்டத்திற்குன்னு கேள்வி.
மத்திய அரசுலேருந்து யாராவது உடனே வந்தால் இதான் ஆகிட போகிறது. மாநில அரசு தான் மத்திய அரசு கூட, ஒரு நிமிஷம் மேடம், மாநில அரசு தான் NDRF, state NDRF இருக்குது, சென்ட்ரல்லேருந்து அவங்க வந்து ஃபோர்ஸஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க, NGOs இருக்குது, இவங்களெல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறது மாநில அரசினுடைய கடமை.
என்ன சார் இது?
இவர் என்ன முதல்வர் சொல்கிறாரு, அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லாம் அங்கே 3 நாளாக பணி எடுக்கிறாரு அப்படின்னுட்டு. கடைசியில் பார்க்கணும் செய்தி வருது, 3 நாளாக அவர் வந்து வெளியே வரல, வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னுட்டு. அதாவது நாம் நம்மளுடைய வேலையை ஒழுங்காக பண்ணியிருந்தோம்னு சொன்னால் பிரச்சனையே இருந்திருக்காது. நீங்கள் அடுத்தவங்களை பழி போடுறதுக்கு அவசியமே இருந்திருக்காது.
இதுல பழி போடுறதெல்லாம் செகண்டரி சார். இப்ப அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு போய் நீங்க மாநில அரசு கிட்ட வந்து வீம்பு சண்டை போடுறது முக்கியமா அல்லது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செயல்படுறது முக்கியமானு தான் ஐயநாதன் கேட்கிறாரு.
நானும் தான் கேட்குறேன், நீங்கள் ஏன் பண்ணாமல் இருக்கீங்க? மாநில அரசு தாங்க அதை பண்ணணும்.
இதையெல்லாம் ஓரம் வைத்து விட்டு பேசுங்கன்றாங்க
முதல்ல மாநில அரசு தான் முன் வந்து அதை ஆரம்பிக்கணும். நீங்கள் கையில் இருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்ணுங்க.
சார். அவங்க பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க. அவங்க செய்யாமல் இருந்தா நம்ம கேள்வி எழுப்புறதுங்கிறத கேள்வி எழுப்பலாம்
இந்த அரசுக்கு இல்லை, இந்த அரசுக்கு ப்ராப்ளம் என்ன தெரியுமா madam? They don't have a priority. எது ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எது எதுக்கெல்லாமோ ப்ரியாரிட்டி போடுறாங்க. கார் ரேஸுக்கு 21 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? ஒரு சிலை வைக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? மாடர்ன் தேட்டர் விவகாரத்தை எடுக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? இந்த மாதிரி அதாவது தேவையில்லாத விவகாரங்களில் இவங்கெல்லாம் இறங்குறாங்க. ஆட்சி நடக்க மாட்டேங்குது, மக்கள் அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ அவஸ்தை தெரியுமா? இங்கே ராயபுரத்தில் ஒரு பெண்மணி 20,000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மளிகை கடை நடத்துகிறாங்க, மொத்தமாக போயிடுச்சு.
சார். இப்ப
20,000 ரூபாய் எனக்கு கொடுங்க யாராச்சும், நான் திருப்பி என் தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறாங்க அவங்க. இதுக்கெல்லாம் மாநில அரசு பண்ணணுமா மத்திய அரசு பண்ணணுமா மேடம்?
ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு சார், ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு.
ரெண்டு பேரும் அவங்க அவங்க
மத்திய அரசை மூடிட்டு வீட்டுக்கு போய் தூங்க சொல்லுங்க, போய் தூங்க சொல்லுங்க மத்திய அரசை.
மாநில அரசு மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த national disaster relief fund, response fund, அதில் என்ன இருக்கோ அதை அவங்க கொடுத்துருவாங்க, ஆனால் இதை அவங்க எப்படி யூஸ்
அவன் வந்து நிறைய பேசிட்டார்.
அது எப்ப கொடுப்பாங்கன்னு இன்னைக்கு சொல்லலைங்கிறது தான் கேள்வி.
பண்ணுறாங்க?
நீங்க சொல்றது வந்து national disaster response fund NDRF உடைய நிதி எப்போது கொடுப்பார்கள்? கூடுதலாக கொடுப்பாங்களா? இங்க வந்து இன்னொரு ஒரு ஆய்வுக்குழு வந்து ஏற்கனவே ஒரு குழு நேற்று முன்தினம் வந்துவிட்டு போயிருக்கிறாங்க. அது இல்லாம ஓரளவுக்கு எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கணக்கீடு போடுவாங்க இல்லையா? பொருளாதார சேதம் எவ்வளவு, பயிர் நிலங்கள் சேதம் எவ்வளவு, உப்பளம், ஏன்னா இது தூத்துக்குடிங்கிறதுனால உப்பளம் சேதம் என்னன்னு ஒவ்வொன்றா கணக்கிடுவாங்க இல்லையா?
கரெக்ட் போலாம்.
அதுக்கு ஒரு குழு வரும். அந்த குழு ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் நாங்க கொடுப்போம்னு சொல்ற அந்த வார்த்தை இன்னைக்கு இல்லையங்கிறது தான் கேள்வி.
இல்லை இல்லை, அது உங்களுக்கு வந்து கட்டுமானத்துக்காக தான், அதாவது ரிப்பேர்ஸ் அண்ட் ரினோவேஷனுக்கு மட்டும்தான் அப்போ வரும். இப்போ இம்மீடியட்லி கொடுக்க வேண்டியது மாநில அரசு கொடுத்து தான் ஆகணும். அதை தான் அவங்க கொடுக்கல அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அவங்க கொடுக்குறாங்க.
இப்போ அவர் சொன்னதுலேருந்து அப்படி எடுத்து சொல்கிறேன். ஏற்கனவே 900 கோடி இந்த வருடம், அது மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 900 கோடி இது வரைக்கும். அதோடு சேர்த்து தமிழக அரசுதையும் சேர்த்திங்க அப்படின்னம்னா 1200 கோடி. இப்போ இந்த முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்ட நிவாரணத் தொகைகள், நிவாரணம் என்னென்னதுக்கு எவ்வளோ எவ்வளோ நிவாரணம், போட்டு வரைக்கும் டேமேஜ் ஆனது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா தமிழக அரசு ஒதுக்கீடு செய்திருக்கக்கூடிய தொகை 1486 கோடி. கட்டுமானங்களுக்கு அப்படின்ற சொல்லிட்டு இன்னைக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்த ஒட்டுமொத்தமாக ஒதுக்கீடு செய்த 72,800 கோடியில் தமிழகத்திற்கு அளிக்கப்பட்டிருப்பது 2,986 கோடி. அதுக்கே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னம்னா, பண்டிகை காலத்துக்கு முன்னாடி இதை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. கட்டுமானம், ஆனால் பண்டிகை காலத்துக்கு முன்னாடி இது எப்படி ஒப்பிட்டு எப்படி பேசுகிறாங்க அப்படின்றது தெரியல, பட் இதுதான் செய்தி. ஸோ அப்போ அந்த கட்டுமானம் அப்படின்றதுக்காக எந்த விதமான செலவும் இன்றைக்கு ஒதுக்கப்படலை. இந்த 6,000 ரூபாய் நிவாரணத்திலிருந்து மற்றபடி தொழில் ரீதியாக ஏற்பட்ட இழப்புகளை மீட்டெடுக்கவும் அல்லது வாங்கி கொள்ளவும் அல்லது நிவாரணமாக எடுத்துக்கொள்ளவும் அது அறிவிக்கப்பட்டது 1486 கோடி. எதையுமே செய்யலைன்ற ஒரு குற்றச்சாட்டு, எதுவுமே தெரியலன்றதை தவிர வேறு எதுவும் இல்லை.
சென்னை வெள்ளத்துக்கும் அதே தான் ப்ராப்ளம் ஆச்சு. ஆனால் 85 கோடி ரூபாய், 85 லட்சம் ரூபாய்க்கு படகுகள் ஓட்டினோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே என்ன ஆச்சோ அதை விட பல மடங்கு பெருசாக அங்கே ஆயிருக்கு. நார்மலாக என்ன ஆகும் தெரியுமா மேடம், நீங்கள் அவங்க நோட்டீஸ் கொடுத்தாச்சுன்னா உடனே ஒரு 2-3 நாள் முன்னாலேயே இது லவுட் ஸ்பீக்கர் போட்டுக்கிட்டு மக்களெல்லாம் எப்படி குஜராத்லேயும் ஒரிசாலையும் மட்டும் கரெக்டாக பண்ணுறாங்க, எப்படி இந்த மிக்ஜாம் புயல் வந்து அங்கே இதில் ஆந்திர பிரதேசில் பாதிப்பு ஏற்பட்ட போது அங்கே எப்படி எந்த சத்தமே வரல, ஏன் இங்கே மட்டும் சத்தம் வருது? தமிழ்நாட்டில் நிர்வாகம் சரியில்லை, ஆட்சி சரியில்லைங்கிறத நம்ம ஒத்துக்கணும்.
சார்
இவங்க என்ன பண்ணிக்கணும், ஒரே ஒரு நிமிஷம் என்னுடைய பாயிண்ட் நான் ஒரே ஒரு நிமிஷம் மேடம்.
இது இல்ல இல்ல சார், நீங்க நான் உங்களுக்கு நேரம் தரேன், இது உங்களுக்கான கேள்விதான். அதாவது நிர்வாகத்தை குறை சொல்றதெல்லாம் சொல்லுங்க, நீங்க அது வந்து சொல்ல வேண்டிய நேரம் இது அல்ல அப்படிங்கிறத தான் திரும்ப திரும்ப ஐயநாதன் குறிப்பிட்டு கொண்டே இருக்கிறாரு.
மேடம் வேற நேரம் அது இல்லை மேடம், இல்லை இந்த பழி வர்றது அதுக்காக நான் சொல்ல வரேன், பழி வர்றது அதனால நான் சொல்ல வரேன். இப்போது நீங்கள் 2 நாள் முன்னால் 3 நாள் முதல்ல அங்கே இப்போ குஜராத்லேயும் ஒரிசால என்ன பண்ணுவாங்க, ஒரே நிமிஷம், 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் 2 லட்சம்.
ஒட்டுமொத்த தூத்துக்குடியையும் கொண்டு போய் எங்க வைக்கிறதுன்னு கேட்கிறாரு ஐயநாதன். அதுக்கு என்ன சார் பதில்? ஒரு ஒட்டுமொத்த 4 மாவட்டம், நான் சேர்த்தே சொல்றேன், பாதிக்கப்பட்ட 4 மாவட்டத்தையும் தூக்கிட்டு போய் எங்க வைக்கிறதுன்னு கேட்கிறாரு.
ஆமாம்
என்ன பதில்?
மேடம், அதைத்தான் நான் சொல்கிறேன். அதைத்தான் கட்சியில் பண்ணுறாங்க, குஜராத்தில் பண்ணுறாங்க, இதில் ஒரிசாவில் பண்ணுறாங்க. ஒரிசாவில் எப்படி பண்ணுறாங்க?
பண்றாங்க. இல்ல குஜராத்ல நான் இப்போ
குஜராத்ல என்ன சார் இருக்கு?
அவங்கெல்லாம் பண்ண
குஜராத்ல
காட்டவா
முடியும், தமிழ்நாட்டில் ஆளுகள்
எந்த
ஒரு காணொலி காட்டவா குஜராத்தோட
இல்லையா?
ஒரிசா சொல்லுங்க.
நிலைமை?
ஒடிசா சொல்றீங்கன்னா அவங்க வந்து
ஒரிசால 4 மாவட்டங்கள் 5
இல்ல குஜராத்தோட
ஒரு நிமிஷம் சார்,
மாவட்டங்கள் அட் அ டைம் அடிபடும்.
வீடியோ நான் காட்டவா?
ஒடிசாவை நீங்க சொல்றீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா ஒடிசாவில இந்த புயல்கள் போய் கரையை கடக்கும் போது அவங்க ஃபேஸ் பண்றதுங்கிறதெல்லாம் புரிந்து கொள்ள முடியுது.
பயங்கரம்.
குஜராத்ல வந்து என்ன கேஸ் ஸ்டடி அடிப்படையில சொல்றீங்க
குஜராத்தில் கட்சியில் ஏகப்பட்ட பூகம்பங்கள் சார் இது வருது, அது என்னது புயல் வருது, அங்கேயும் அவங்க வந்து உடனே டிரான்ஸ்பிளான்ட் பண்ண.
சார்? எங்களுக்கெல்லாம் தெரியாம எப்படி சார் ஒரு மாநிலத்துல அவ்வளவு பெரிய பேரிடர் வரும்
மேடம் ஓகே ஓகே, நீங்கள் குஜராத்தை சொன்னால் நம்மளுக்கு பிடிக்காதுங்க, அதனால் குஜராத்தை
சார்?
இல்ல
விட்டுடுங்க,
நான் பிடிக்க இல்ல
குஜராத்ல பொய் சொல்லாதீங்க,
ஒரிசாவை வச்சுக்குவோம்.
இல்ல
ஒரிசாவில் அரசியலா
குஜராத்ல பொய் சொல்லாதீங்க. நான் வீடியோ காட்டவா?
சார்.
நீங்க அனுமதிச்சீங்கன்னா நான் காணொலியை காட்டுறேன்.
ஒரிசாவை வச்சுக்குவோம், ஒரிசாவை வச்சுக்குவோம். ஒரிசாவை மட்டும் அவங்க பண்ணுறாங்க, இவங்க பண்ண முடியாது.